அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillai Sugan channel. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே காலையிலே வந்து கோலம் வந்து போட்டாச்சு, கூட்டி தண்ணியெல்லாம் தெளித்து. சில்ட்ரன்ஸ் டே இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலாக பார்த்திங்கன்னா கலர் ட்ரெஸ் தான் பாப்பாக்கெலாம் சொல்லியிருக்காங்க. கோலம் போட்டுட்டு வந்து பூச்செடிகளை பார்க்க வந்தால் அந்த பட்டன் ரோஸ் வந்து ஒன்றே ஒன்று பூத்துருந்துச்சு. லைட் ரோஸ் இது ஒன்று ஒன்றா தான் பூக்குது. ஆனால் இது வந்து நல்லா அடர்த்தியானால் நல்லா வந்து நிறைய பூக்கும். இப்போ தானே புதுசாக பூத்துட்ருக்கு, அதனால் ஒன்று ஒன்றா பூக்குது. அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து சப்பாத்தி தான் டிஃபனுக்கு. மாவெல்லாம் வந்து நான் பிசைஞ்சு நைட்டே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாப்பா வந்து சின்ன பாப்பா வந்து சப்பாத்தி தான் வந்து கேட்டுச்சு சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் வந்து பிரகன்யா வந்து சாம்பார் சாதம் வந்து கேட்டாங்க. சாம்பார் சாதம் சின்ன பாப்பாவுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு டிஃபனே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே வந்து என்னென்ன எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லி அவங்களுக்குள்ளே மெனு வந்து பேசி கலந்து வச்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து கேட்டாங்க. உருளைக்கிழங்கு அவிச்சிருக்கேன். அடுத்தது அதுவும் வந்து செஞ்சாச்சு. இப்போ என்னென்னா கலர் ட்ரெஸ் வந்து வைக்கிறதே கிடையாது ஸ்கூலில். இந்த சில்ட்ரன்ஸ் டேக்கு மட்டும்தான், தீபாவளிக்கு கூட கிடையாது கலர் ட்ரெஸ். ரொம்ப வருத்தப்படுவாங்க கலர் ட்ரெஸ் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு டூ த்ரீ இயர்ஸ் அப்படி தான் இருக்குது. ஒரு செம்பருத்தி பூ பூத்துருக்கு. ஃபுல்லாக செடிங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி விட்டேன். இந்த செடி சாஞ்சு சாஞ்சு வருது. இது வந்து ஒரு ஒரு அழகு செடி தான். அது ஒரு அழகு பூ பூக்கும். அது பூத்தாதான் தெரியும் என்ன கலர்னு. மல்லிப்பூ ஒன்று ரெண்டு பூக்குது. வெந்தயம் முளை கட்டி இருந்தேன். அதை வந்து காய வைக்கணும். காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுப்பேன். அடிக்கடி வந்து உடம்பு ஹீட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வெந்தயம் பவுடர் பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோலாம் எதுவும் எடுக்க முடியலைன்னா கலர் ட்ரெஸ் அப்படின்னா ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஸ்கூல் பேக் புக்கெலாம் வந்து கிடையாது. இந்த ஸ்கூல் பேக்லேயே லஞ்சு வந்து பாப்பா பெரிய பாப்பா வச்சுக்கிச்சு. சின்ன பிரார்த்தனா பார்த்தீங்கன்னா லஞ்ச் பேக் தனியாக இன்னொரு பேக் அடிஷ்னலாக வச்சுருக்காங்க. நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது சில்ட்ரன்ஸ் டேக்காக. அதனால் பாப்பா வந்து ட்ரெடிஷ்னல் கேம் இருக்கான். அதனால் பல்லாங்குழி நம்ம வீட்டில் இருக்குது. பல்லாங்குழி தான் அந்த பேக்கில் இருக்குது, எடுத்துகிட்டு போகிறாங்க. கரேத்தா ஆக்டிவிட்டி இருக்கிறதுனால தான் இந்த பேண்ட் ஷர்ட் மாதிரி அவங்க கலர் ட்ரெஸ்லேயே போட்டுக்கிட்டாங்க. கரேத்தா பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வேனுக்கு தான் வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். பசங்களும் போயிட்டாங்க. நம்ம நம்மளோட வீட்டில் வந்து அடிக்கடி நான் வந்து பழைய வீடியோக்குள்ளே நிறைய வந்து காமிச்சிருப்பேன். டாக் இருக்கும். அதோட அம்மா வந்து இன்னும் ரெண்டு குட்டி போட்டிருக்குது. மொத்தம் மூணு குட்டி போட்டிருந்துச்சு. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா யாரோ வண்டியில் வந்து அடிச்சிட்டாங்க. கரெக்டாக இதே இடத்துல தான், யாருன்னு தெரியல, இறந்துருச்சு. அதனால் அந்த அம்மா நாய் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. யாராவது புதுசாக வந்தால் ரொம்ப குலைக்குது, ரொம்ப ஒரு பதட்டப்படுது. இது ரெண்டும் ரொம்ப வாள். நம்ம வீட்டில் பழைய நாய்ங்கள் பிஸ்கட் போட்டுட்ருப்போம்ல, அதுங்க வந்து கொஞ்சம் பயப்படும், ரொம்ப வந்து அமைதியாக இருக்கும்.
அதிகமாக அந்த இடத்த விட்டு எங்கேயும் போகாது. இதுங்க ரெண்டும் ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுறாங்க ரெண்டு குட்டியுமே. ஒன்று மட்டும் வந்தார். நம்ம வந்து போயிட்டு வந்தோன்னா நம்ம பின்னாடியே வராரு. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் வெளியில் நடமாட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வராங்க. கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்கட்டை வந்து நொறுக்கி போடுறது, ப்ரெட்டை நொறுக்கி போடுறது, அந்த மாதிரி தான் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம பிஸ்கெட் வந்து போடுற இடத்துல கரெக்டாக ஆஜராயிட்டாங்க. என்ன ஏதாவது நம்ம போட்டிருக்கோமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்குறாங்க. ரொம்ப வாழ்த்தனம் பண்ணுது இந்த குட்டி. நம்ம கேட்டை திறந்தா போதுங்க, அப்படியே வந்து உள்ளே வந்துடுறாரு. பாப்பாடப்பா வண்டி எடுத்தாங்க, வந்துட்டாரு. நான் கேட்டை மூட போகிறேன், வா வெளியில வெளியிலன்னு சொல்கிறாங்க. ம் உள்ளே வந்துட்டாரு. சரி உள்ளே வந்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டேன். அப்புறமா வந்து ஏன்னா வெளியில் வந்து பிஸ்கெட்டு ப்ரெட்டு போடும்போது இன்னொரு நம்ம பிளாக்கி இருக்கிறாரு, அவர் தான் நம்ம வீட்டுக்கான காவலாக இருக்கிறாரு. அந்த பிளாக்கி என்ன பண்ணுதுன்னா குட்டின்னு கூட பார்க்காது, அது போட்டி போட்டு வந்து சாப்பிட்ரும். இந்த குட்டியை அப்படியே குலைச்சி விடும், அது பயந்துட்டு ஓடும். அதனால் சரி உள்ளேயே நீ சாப்பிட்டுட்டு போயிடுன்னு சொல்லி போட்டேன். அதனால் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஆடிட்டு ஓடிட்டு இருந்தார். அந்த வாய்க்கிட்ட கொஞ்சம் கழுத்துக்கிட்டெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க. நம்ம பெரிய நாய் இருக்கும்ல அதே மாதிரி இருக்குது இதுவும். அவங்க வளர்ந்ததும் எங்கேயோ ஓடி போயிடுறாங்க, எப்போ தான் வராங்க. அதுவும் ரொம்ப பயப்படுவாங்க அவங்கெல்லாம் ரெண்டு பேரும். இவர் என்னன்னா பயமே சுத்தமாக கிடையாது, நல்லா விளையாடுறாரு. ஆனால் துள்ளி துள்ளிக்கிட்டு அழகாக வந்து விளையாடுறாரு. அப்புறம் உள்ளே வந்து ப்ரெட்டெல்லாம் போட்டால் சாப்பிட்டுட்டு நானும் அங்கேயே உட்காந்தே இருந்தேன், ஸ்டெப்லையே உட்காந்துருந்தேன். சாப்பிட்டுட்டு இங்கே ஓடி இங்கே ஓடி என்னென்னவோ பண்ணுச்சு, அழகாக இருந்துச்சு அது எல்லாமே. அடுத்தது வந்து பசங்க வந்து பழைய நாயின்னு வந்து நமக்கு குட்டியாக இருக்கும்போதே உள்ளே உள்ளே கூப்பிடுவாங்க. நைஸாக பிஸ்கெட்டை போட்டு போட்டு நைஸாக உள்ளே கூப்பிடுவாங்க, நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மழை டைம்லலாம் பாவமாக இருக்கும் நனையும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பழைய நாய்க்குட்டி வந்து வரவே வராது, அந்த கேட்டுக்குள்ளே வரவே வராது, பயப்படும். இவர் பாருங்க வந்துட்டாரு. இந்த பிளாக்கி பார்க்குது பாருங்க, நம்மளை விட்டுட்டு உள்ளே மட்டும் போடுறாங்கன்னு எப்படி பார்க்குது பாருங்க. இப்போ நான் வந்து வீடியோ பாப்பாங்கிட்டலாம் வந்ததுன்னு தான் காமிக்கணும். காமிச்சா ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க, ஐயோ வீட்டுக்குள்ளே வந்தாங்களா வந்தாங்களான்ட்டு. வந்தால் அது கட்டி போட்டுடணும், அதுக்கு பெல்ட்டு போடணும், அதுக்கு கழுத்தில் வந்து அழகாக பெல்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து சாத்தியப்படாது நமக்கு, அது ரொம்ப ப்ராசஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் அப்படியே வெளியிலே விளையாண்டுட்டு வெளியிலே இருந்தாங்கன்னா நம்ம அதுக்கு தேவையான ஃபுட்டை மட்டும் போட்டுட்ருக்கலாம். ஒன்று ஒரு ஆள் வந்து ஓடி போயிட்டார், இன்னொரு ஆள் தான் அவங்க அம்மாவோட சேர்ந்து இருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டு வேலைகள் ஆரம்பித்தாச்சு. பாத்திரம் ஃபுல்லாக வந்து கழுவணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல தொ லைட்டாக தொடச்சிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப டீப்பாக தொடச்சிட்டு இருந்தேன்னா டைம் ஆகும்னு சொல்லிட்டு தொடச்சிட்டு இப்போ சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்றிட்டு சிங்கில் பாத்திரத்தெல்லாம் போடணும்.
போட்டுட்டு தான் நம்ம வந்து இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக வந்து கொஞ்சம் துரு இருக்கிறது, எண்ணெய் தெறிக்கிறது, அப்புறம் பால் பொங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிரும். அப்பப்போ வந்து நம்ம கம்பி பஞ்சு போட்டு விம் லிக்விட் மட்டும்தான் போடுவேன், இல்லைன்னா சபீனா போடுவேன், வேறு எதுவும் வந்து போட மாட்டேன். அதனால் அது ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு இருந்தேன். இந்த ஷீட்லையும் நம்ம வந்து விம் லிக்விட் போட்டு தொடச்சிட்டோன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும். அப்படியே தொடச்சிட்டு மிக்சியும் அப்படியே கொஞ்சம் தொடச்சிட்டு, துடைக்கிறப்ப எல்லாத்தையுமே நம்ம வந்து தொடச்சிடணும். அப்போ தான் எறும்பு வராமல் இருக்கும். கொஞ்சம் ஏதாவது இறஞ்சிடுச்சுன்னா கூட எறும்பு வர ஆரம்பிச்சிரும். அந்த கருப்பு எறும்பு சொல்லுவோம்ல, சாமி எறும்பு, அதை வர ஆரம்பிச்சிரும். வீடெல்லாம் வந்து நம்ம தேர்ஸ்டே வந்து முந்தின நாளே வந்து தொடச்சாச்சு. தொடச்சதுனால இன்றைக்கி வந்து காலையிலே வந்து கூட்டி விட்டாச்சு. ஃபுல்லாகவே வந்து வீடை வந்து கூட்டி விட்டாச்சு. கூட்டிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து மடித்து வச்சுட்டு பெட்டையும் வந்து தட்டி க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம வந்து ஃப்ரைடேவே தொடச்சதுனால இன்றைக்கி கொஞ்சம் நமக்கு வேலைகள் கம்மியாக தான் இருக்கும். விளக்குத்தட்டும் கழுவியாச்சு, மொதல் நாளே விளக்குத்தட்டும் கழுவியாச்சு. சரியான வேலையாக இருந்துச்சு தேர்ஸ்டே அன்னைக்கு. பாத்ரூம் ஃபுல்லாக எல்லாமே வந்து தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால தாங்க ரொம்ப இதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. ஈஸியாக கழுவ முடிய மாட்டேங்குது, ரொம்ப உப்பு கரை பிடிச்சிருது. ஹார்பிக் போடுவேன், அப்படி ரொம்ப இதாக இருந்தால் கொஞ்சம் ஆசிட் ஊற்றி தேய்ச்சி வந்து கழுவிடுவேன். இங்கெல்லாம் மழையில் கூட பாருங்கள் பாசி வந்து பிடிச்சிருச்சு. மேட்டெல்லாம் அலசி போட்டிருந்தேன் நேற்று, அதெல்லாம் மழை அதனால் இன்னும் காஞ்சிட்ருக்குது. பச்சரிசி ஒரு ரெண்டு பக்கெட்லையும் வெயிலில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் விளக்குத்தட்டு கழுவி வச்சது இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து பொட்டு வைக்கணும். ஒரு மேட் மட்டும் காஞ்சிடுச்சு, எடுத்து போட்டுக்கிட்டேன் ஈரம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சிங்க்குமே கொஞ்சம் நல்லா உப்பு கரை பிடிச்சிருச்சு, அதனால் கொஞ்சம் போட்டு லெமன் போட்டு தேய்ச்சிருக்கேன். கையை வலிக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும் அது. அதனால் அதுவும் வந்து நம்ம வந்து கழுவியாச்சு. கொஞ்சம் காஞ்ச பாத்திரங்களை மட்டும் உள்ளே அடுக்கி வச்சுட்டேன். ஈரமாக இருக்கிறத வந்து ரெண்டு பேஸ்கெட்டில் வச்சுருக்கிறேன். அப்புறம் இன்னொரு நம்ம பாத்திரம் வைக்கிற கூட இருக்குல்ல, அதில் வந்து வச்சுருக்கேன். மூணு இதில் வச்சுருக்கேன்னா தண்ணி வந்து நல்லா ஃபில்டர் ஆகணும், வடிஞ்சதுக்கப்புறம் தான் வைக்கணும். கொஞ்சம் வந்து வெளியில் வெயிலில் வச்சோன்னா டக்குன்னு காஞ்சிரும். ஆனாலும் வந்து வெளியில் வந்து அரிசி வச்சுருக்கிறதுனால நான் உள்ளேயே வந்து வச்சுருக்கேன். அப்புறம் ஷெல்ஃபையும் கொஞ்சம் லைட்டாக எறும்பு வர மாதிரி இருந்துச்சு, அப்படியே எல்லாத்தையும் நகர்த்தி நகர்த்திட்டு டவல் வச்சு அப்படியே தொடச்சி தொடச்சி அடுக்கி வந்து வச்சுட்டேன். இதில் வந்து மிக்சி ஜாரெல்லாம் வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் உள்ள பேஸ்கெட்டில் சின்ன சின்ன வந்து கப்பு வச்சுருக்கேன். அப்படியே நகர்த்தி நகர்த்திட்டு கொஞ்சம் நம்ம எடுக்கிறோம்ல பொருள், அப்போ ஏதாவது ஒன்று ரெண்டு இறைய தான் செய்யும். அரிசி பருப்பு அந்த ஐட்டமெல்லாம் எடுக்கிறப்ப ஒன்று ஒன்று இறைய தான் செய்யும். அப்படியே ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு அப்படியே காஞ்ச பாத்திரங்கள், இட்லி குண்டா, குக்கர் அதெல்லாம் வந்து நேற்று கழுவுனது எல்லாம் காஞ்சதை எடுத்து ஹாட் பாக்ஸு எல்லாமே காஞ்சதை எடுத்து வச்சுட்டு இப்போ கழுவுனதை மட்டும் பேஸ்கெட்டில் வந்து நான் வந்து வச்சுருக்கேன். இப்படி தான் வேலைகள் வந்து இருந்துச்சு. யார் யார் வீட்டில் குழந்தைகள் இருக்கோ அவங்க எல்லாருக்கும் வந்து குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இப்படி தான் நம்மளோட வேலைகள் இருந்துச்சு. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம குட்டி டாக் பப்பி எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.